ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆதார் கார்டோட பேன் கார்டு எப்படி லிங்க் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட பேன் கார்டை லிங்க் பண்ண எதுவும் அமௌண்ட் கிடையாது ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட பேன் கார்டை லிங்க் பண்ண ஆயிரரூவா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்குது நம்ம இப்போ ஆயிரரூவா பே பண்ணி ஆதார் கார்டோட பேன் கார்டை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஆகும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோம் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் கூகுளில் போய் ஆதார் பேன் கார்ட் லிங்க் அப்படின்னு பண்ணிக்கிறோம் அப்படின்னு டைப் பண்ணிக்கிட்டு லிங்க் ஆதார் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள் லிங்க் ஆதார் யூஸர் மேனோல் அதை கிளிக் பண்ணிங்க க்ளிக் பண்ணிட்டு ஹோம் பேஜ் போயிடுங்க ஹோம் பேஜ் போய்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாஸ்ட்லேருந்து நாலாவதாக இருக்குது பாருங்கள் அதை கிளிக் பண்ணுங்க அதாவது லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறச்ச க்ளிக் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகியிருக்கான்னு செக் பண்ணிக்க போகிறோம் அந்த பேஜில் நம்மளோட பேன் கார்டு நம்பரை தெளிவாக என்டர் பண்ணிவிடுவோம் பேன் கார்டு நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கீழே நம்மளோட ஆதார் கார்டு நம்பரையும் என்டர் பண்ணிக்கிறோம் ரெண்டும் என்டர் பண்ணிவிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்ருக்குல்ல அதை கிளிக் பண்ணுறோம் க்ளிக் பண்ணிங்கன்னா பேன் நாட் லிங்க்டு வித் ஆதார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு காமிச்சிருச்சு இதை க்ளோஸ் பண்ணிக்கிறோம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஹோம் பேஜுக்கு போயிடுவோம் போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட்லேருந்து மூணாவதாக இருக்குது பாருங்கள் லிங்க் ஆதார் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம் பேன் கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணிக்கிறோம் பேன் கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே ஆதார் கார்டு நம்பரையும் கொடுத்துக்கிறோம் ரெண்டையும் கொடுத்துட்டு வேலி டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறோம் இப்போ பே பண்ணலாமா அப்படின்னு கேமிக்கிது கீழே கண்டினியூ டு பே த்ரோ இபே டாக்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம் கிளிக் பண்ணோம்னா இப்போ மறுபடியும் நம்மளோட பேன் கார்டு நம்பர் கேட்குது இப்போ நம்மளோட பேன் கார்டு நம்பரை அதில் என்ட்ரி பண்ணுறோம் அதே பேன் கார்டு நம்பரை அது பக்கத்தில் கன்ஃபார்ம் பேன் பை டேன் அப்படின்னு அதே இதில் கன்ஃபார்ம் பேனில் மறுபடியும் அந்த பேன் கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணிக்கிறோம் என்ட்ரி பண்ணிக்கிட்டு கீழே மொபைல் நம்பரில் நம்ம ஆதாரோட இணைச்சிருக்க மொபைல் நம்பரை அதில் என்ட்ரி பண்ணிக்கிறோம் அது கீழே கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணிக்கிறோம் இப்போ நம்ம அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கோம் அந்த ஓடிபி எடுத்து அதில் என்டர் பண்ணிக்கிறோம் ஓடிபி என்ட்ரு பண்ணால் கண்டினியூ அப்படின்னு கேட்குது கண்டினியூ கொடுத்தோம்னா பேன் பேன் கார்டு நம்பரு பக்கத்துலேயே அவங்க நேம் ரெண்டையும் காமிக்குது கண்டினியூ கொடுத்துக்கிறோம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கண்டினியூ கொடுத்துக்கிறோம் கண்டினியூ கொடுத்தோம்னா அடுத்த பேஜில் எதுக்காக நம்ம பே பண்ண போகிறோம் அப்படின்னு காமிக்குது ஒரு நாலு விதமான காலம் இருக்குது அதில் நம்ம பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் அப்படின்றது இருக்குது பாருங்க அதை போய் ப்ரெசிப்ட் கொடுத்துக்கிறோம் இப்போ அசஸ்மெண்ட் இயராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நம்ம அசஸ்மெண்ட் இயராக செலக்ட் பண்ணுறோம் செலக்ட் பண்ணிட்டு டைப் ஆஃப் பேமெண்டில் போய் அதர் ரிசிப்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம் கிளிக் பண்ணி யூஸ் ஃபார் டிலே இன் லிங்கடு பேன் வித் ஆதார் அதாவது நம்ம ஃபேன் வித் ஆதார் டிலே பண்ணுறதுனால பே பண்ணுறோம் அப்புடின்னு கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்குறோம் கண்டினியூ கொடுத்தோம்னா அட் அதர்ஸ்ன்னு போட்டு தௌசண்ட் ருபீஸ் அதில் காமிச்சிருது இப்போ நம்ம அதுலேருந்து கண்டினியூ கொடுத்தோம்னா அடுத்த பேஜுக்கு போகுது இப்போ தான் நம்ம பேமெண்ட் பண்ண போகிறோம் இதில் பேமெண்ட் கேட்வேல பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங்கா டெபிட் கார்டா அதேமாரி பேங்க் கவுண்டரா நெப்டா இல்லை பேமெண்ட் கேட்வே என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க யூபிஐயா இல்லை க்ரெடிட் கார்டா அப்படின்னு கேட்குது நெட் பேங்கிங்கை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்டேட் பேங்க்னு கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துக்குறேன் நெட் பேங்கிங்கில் பேமெண்ட் போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரெண்டாவது அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு கேன்சல் ஆகாது இப்போ நம்ம அதை போய் பேமெண்ட் பேனாவை கொடுத்து பே பண்ணிக்க போகிறோம் இப்போ அதில் போய் நம்ம பேனாவை கொடுக்குறோம் ஒரு டேர்ம் அண்ட் கண்டிஷன் காமிக்குது அதை படித்து பார்த்துட்டு கீழே ஐ அக்ரி அண்ட் டேர்ம் அண்ட் கண்டிஷன் அதை கொடுத்துட்டு சப்மிட் டு பேங்க் அப்படிங்கிறத கொடுக்குறோம் கொடுத்தோம்னா நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்குது நம்ம யூசர் ஐடி நம்ம அதை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கும்போது அதை ஓடிபி கொடுத்து அந்த ஓடிபியை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் நம்மளுக்கு ஒரு ரிசிப்ட் மாதிரி ஷோ ஆகுது இப்போ நம்ம நான் எதுவுமே பண்ணக்கூடாது ஆட்டோமேட்டிக்காக ஃபைவ் சைனில் அது ரீடைரக்ட் ஆகிடும் அதனால் அப்படியே இருந்தீங்கன்னா அடுத்தது ரீடைரெக்ட் ஆகி நம்மளுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்புடின்னு வந்துட்டு அதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறோம் மேலே காமிக்கிது கீழே காமிக்கிது எது வேணாலும் கொடுத்துக்கலாம் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரிசிப்ட் வந்து இது மாதிரி இருக்கும் அவங்களோட பேர் நம்ம கொடுத்த எல்லா தகவலும் காமிச்சு தௌசண்ட் ருபீஸ் காமிச்சிருக்கும் அந்த ரிசிப்டை பத்திரமா வச்சுங்க ஆதார் பேன் லிங்க்குன்னு கொடுத்துக்கிட்டு லிங்க் ஆதார் யூஸர் மேனால் கொடுத்துட்டு அதில் ஹோம் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் அப்படிங்கிறத போய் மறுபடியும் கிளிக் பண்ணுறோம் லிங்க் ஆதார் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னா அது லோடிங் ஆகி இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகுது அந்த பேஜில் போய் மறுபடியும் நம்மளோட பேன் கார்டையும் ஆதார் கார்டு நம்பரையும் கொடுத்துக்கிறோம் பேன் நம்பரையும் ஆதார் கார்டு நம்பரையும் கொடுத்துட்டு கீழே வேலிடேட் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு அதுக்குள்ளே செல்லான் சீரியல் நம்பரு டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க இப்போ அதில் போய் கண்டினியூ பண்ணிக்கிறோம் இப்போ பேன் கார்டு நம்பர் ஆதார் கார்டு நம்பர் ஆட்டோமேட்டிக்காக மேலே காமிச்சிருது இப்போ இதில் ஒரு இஷ்யூ என்னென்னா நம்மளுக்கு பேன் கார்ட்லேயும் ஆதார் கார்டுலேயும் ஒரே மாதிரி நேம் இருக்கணும் அதை பார்த்துங்க அப்படி இருந்தால் மட்டும்தான் லிங்க் ஆகும் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆதார் கார்டில் பேரை மாற்றிட்டு தான் வர மாதிரி இருக்கும் ஆதார் கார்ட்லேயே இல்லை ஆதார் கார்டை வச்சு பேன் கார்டிலேயே பேரை மாற்றுற மாதிரி இருக்கும் இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுலேயும் பேன் கார்டேயும் ஒரே மாதிரி பேர் இருக்குது அதனால் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ பேர் அதை வந்து என்ட்ரு பண்ணிக்க சொல்லுது அதை என்ட்ரு பண்ணிக்கிறோம் என்ட்ரு பண்ணிக்கிட்டு அவங்களோட மொபைல் நம்பர் கேட்குது அதை என்ட்ரி பண்ணிக்கிறோம் நம்மளோட ஆதார் கார்டில் இயர் மட்டும்தான் இருக்கிறா அப்படின்னு கேட்குது அப்படி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு உள்ளதை டிக் பண்ணிக்கிங்க இல்லைனா அதை டிக் பண்ண மாட்டோம் இயர் ஆஃப் பர்து போட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு இருந்ததுன்னா நீங்கள் அதை டிக் பண்ணுற மாதிரி இருக்கும் அதை செக் பண்ணிக்கிட்டு அதை டிக் பண்ணிங்க இவங்களுக்கு ஃபுல் டேட்டாக இருக்கிறதுனால நான் ரெண்டாவது உள்ளதை மட்டும் டிப் பண்ணிக்கிறேன் டிக் பண்ணிட்டு லிங்க் ஆதார் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன் கொடுத்தோம்னா இப்போ நம்ம ஆதார் கார்டில் இணைச்சிருக்க மொபைல் நம்பருக்கு மறுபடியும் ஒரு ஓடிபி போகுது அந்த ஓடிபி எடுத்து என்ட்ரு பண்ணிக்கிறேன் என்ட்ரு பண்ணிவிட்டு வேல் டேட் அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வேல் டேட் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன் கொடுத்தோம்னா இப்போ வந்து யுவர் ஆதார் பேன் லிங்கிங் ரிக்வெஸ்ட் ஏஸ்வன் ரிசீவ்டு அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழித்து நம்மளை செக் பண்ணி பார்க்க சொல்லுது அதாவது லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸில் போய் செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது இப்போ நம்ம லிங்க் பண்ணதை நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தான் நம்ம செக் பண்ணலாம் அதனால் இதை ஓகே பண்ணிக்கோங்க நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அதேமாரி பேன் ஆதார் லிங்க் அப்புடின்னு கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற லிங்க் ஆதார் யூசர் மேனோட கிளிக் பண்ணிக்கிட்டு ஹோமேஜ் கொடுத்துக்கிறோம் இப்போ நம்ம ஸ்க்ரோல் பண்ணி லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்க்குறோம் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பேன் கார்டும் ஆதார் கார்டு நம்பரும் பேன் கார்டு நம்பரும் கேட்குது மறுபடியும் பேன் கார்டு நம்பரையும் ஆதார் கார்டு நம்பரையும் அதில் என்ட்ரி பண்ணிக்கிறோம் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம் கிளிக் பண்ணோம்னா இப்போ யுவர் பேன் அப்படின்னு போட்டு நம்ம பேன் நம்பரு அதேமாரி ஆல்ரெடி லிங்க்டு டு கிவ் ஆதார் அப்படின்னு போட்டு ஆதார் கார்டு நம்பர் அதாவது ஃபுல் நம்பர் காமிக்காது இடையில் ப்ளாக் பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி லிங்க் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஆதார் கார்டில் இப்போ பேன் கார்டு லிங்க் ஆகிடுச்சு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ ஈஸியாக பண்ணிக்கலாம் வேறு எதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை தரேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ